சண்டால என் அப்பன் கிழக்கு உதிக்கிற சூரிய மேற்கே மறைஞ்சாலும் உன்ற வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன்டான்னு சொல்லி செத்து போனான். ஆனால் அவன் அண்ணன் தம்பி மாமா மச்சான் பெரியப்ப சித்தப்பன்னு சொல்லி அத்தனை உரம்பரைக்கும் 15 நாள் என் வீட்டில் உட்காந்து சோத்தை தின்னுட்டு கடைசியில் 16வது நாள் என் அப்பனுக்கு என்ன பெத்தாம்போரு அப்பனுக்கு அவனுக்கு சோறு போட்டேன். அவன் திங்கிறதெல்லாம் அத்தனையும் வாங்கி சோத்தை போட்டேன். ஆனால் கடைசியில் அவன் உரம்பரையெல்லாம் சோத்தை தின்னு போட்டு கறி சோத்தை தின்னு போட்டு என் வீட்டு பாத்திரத்தையெல்லாம் உடச்சி நாசம் பண்ணிட்டு போயிட்டானுங்க. பெத்தவனுக்கு இறுதி சடங்கு செஞ்ச எனக்கு கிடைச்ச மரியாதை என் வீடு பாத்திரம் எல்லாம் உடஞ்சி போச்சு ஐயா. ஐயா, நல்லது கெட்டத்தில், நல்லது கெட்டதில் சத்தியமா குடிக்காதீங்க ஐயா, குடிக்காதீங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க. என் வீடு நாசமாக போன மாதிரி யார் வீட்டுக்கு போகக்கூடாது ஐயா. ஐயா, தயவு செஞ்சு குடியை மறந்துடுங்க, குடிக்கிறத நிப்பாட்டுங்க. அப்போ தான் நீங்கள் மனுஷ, நீங்கள் மனுஷ ஐயா. குடிக்காத வரைக்கும் நீங்கள் மனுஷையா, மனுஷனாக இருந்து நல்ல விதமாக வாழ கற்றுக்குங்க ஐயா, கற்றுக்குங்க.